வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் நான்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு. வானிலை அமைப்பு உயரழுத்தம் விலகி வங்கக்கடலின் வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. கிழக்கு காற்றலை தமிழ்நாட்டின் தென்கடலோரம், இலங்கை மற்றும் தென்கடலோரம் வழியாக டெல்டா மாவட்டங்கள் வழியாக உள்ளே நுழைகிறது. இதுல இந்த உயரழுத்த அமைப்பும் குறைந்த அழுத்த கிழக்கு காற்று, அதாவது குறைந்த அழுத்த காற்று, அதாவது நீராவி காற்றோட நுழைவு சுழற்சி அமைப்பும் நீள்வட்டத்தில் அமைந்திருக்கிறது. அது இல்லாமல் டெல்டா மாவட்டங்களில் நுழைவது வெப்ப நீராவி, கிழக்கு திசை காற்றில் இருக்கக்கூடிய ஓரளவு வெப்பமடைந்த நீராவி, அதுதான் தண்ணி. தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் நுழைவது தண்ணீர், இலங்கையில் நுழைவதும் தண்ணீர். ஆனால் குளிர்விக்கும் காற்று உள் மாவட்ட மலைப்பகுதிகளிலையும் மரங்களால் குளிர்விக்கப்படக்கூடிய இடத்திலையும் உயரழுத்த குளிர்காற்று குளிர்விக்கிற இடத்திலையும் மழைப்பொழிவு குளிர்வித்து மழைப்பொழிவை பொடி பொழிவிக்கிறது. டெல்டாவிலும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் இலங்கையிலையும் நுழைந்தாலும் இலங்கையில் மேற்கு கரையில் மரங்களால் மலைகளில் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. டெல்டாவில் நுழைந்து வேதாரண்யம் கோடியக்கரை முனையில் நுழையும் பொழுது குளிர்விக்கும் காற்று இல்லாமல் உள்ளே வர வர உயரழுத்த காற்று பட்டு குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. அதேபோல் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், பிற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் எல்லாம் மரங்களாலும் உயரழுத்த குளிர்காற்று இணைவதாலும் இரண்டும் இணைந்து காற்று குவிதலை தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர பிரதேசம், கேரளா, கர்நாடகா, ஹைதராபாத் உள்ளிட்ட தெலுங்கானாவின் தலைநகர் பகுதிகள் அப்படியே மத்திய பிரதேசம் வரைக்கும் கொண்டு போய் மகாராஷ்டிரா வரைக்கும் குவிக்குது. ஆக கிழக்கு காற்று என்பது நீராவி காற்று. வடகிழக்கு வடக்கிலிருந்து வடகிழக்கு கிழக்கிலிருந்து, அதாவது சென்னைக்கு வடக்கே சென்னையை ஒட்டி வடகடலோரத்தை ஒட்டி வருவது திருவள்ளூரில் நுழைவது சுத்தமான உயரழுத்த காற்று. அப்ப சென் திருவள்ளூரில் நுழைவது சுத்தமான உயரழுத்த காற்று, அது குளிர், அதுக்கு நீராவி கிடைக்கவில்லை, அதனால திருவள்ளூரில் மழை இல்லை.
அதேபோல் குளிர்விக்கும் அமைப்பு இல்லாத காரணத்தினால் டெல்டாவில் கோடியக்கரை முனையில் மழை இல்லை. ஆனால் ராமேஸ்வரத்தில் மழை இருந்தது. காரணம், இலங்கை தடுத்து அங்கே அது வெப்பமடைந்து குளிர்வித்து அனுப்புகிறது, மேகத்தை உண்டு பண்ணி அனுப்புகிறது. அதன் அடிப்படையில் பாம்பனில் அறுபத்தெட்டு மில்லி மீட்டரும் கயத்தாரில் எண்பத்தி இரண்டு மில்லி மீட்டரும். ஏன் கயத்தாறுனா அரபிக்கடல் காற்றுக்கு வெப்பமடைந்த அரபிக்கடல் குளிர்காற்று, அதாவது பாகிஸ்தான் வழியாக அரபிக்கடலை சுற்றி கொண்டு அரபிக்கடலில் இறங்கி குமரி முனையை சுற்றி கொண்டு அது தென் மாவட்டங்களில் நுழையக்கூடியது. பார்த்தீங்கன்னா அதான் நான் சொன்னேன், பல்வேறு விதமான காற்றோட பயணம், காற்றின் ஒவ்வொரு காற்றின் ஒவ்வொரு குணம், ஒன்று குளிர்காற்று, ஒன்று வெப்பமடைந்த நீராவி காற்று, இவையெல்லாம் இணையும் இடத்துல தான் மழை. அதன் அடிப்படையில் பாம்பனில் அறுபத்தெட்டு மில்லிமீட்டர், கயத்தாரில் எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கரிவலம் வந்தநல்லூர் எண்பத்தி ஒரு மில்லிமீட்டர், வாழைக்குளம் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், ஏன் வெங்கடேஸ்வரபுரம் நூத்தி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் அருகே இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வரபுரம் நூத்தி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், மேலும் அழகாபுரி எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அயன் கொல்லம் கொண் அயன் கொல்லங்கொண்டான் எழுபது மில்லிமீட்டர். அதே போல சேலம், ஈரோடு, நாமக்கல் மாவட்டம் சந்திக்கக்கூடிய காவிரி கரையோரம் இருக்கக்கூடிய கோனேரிப்பட்டி அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர். ஆகவே இங்கெல்லாம் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே பெய்திருப்பது தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் பல இடங்கள்ல ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் அது துல்லியமான அறிக்கை கிடைக்கப்பெறவில்லை. பொழுது விடிந்ததும் கிடைக்கப்பெற்றதும் அறிக்கையாக உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஆகவே அதிகபட்சமாக கிடைக்கப்பெற்ற வரைக்கும் வெங்கடேஸ்வரபுரம் நூத்தி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது இந்த கோடையில. இந்த கோடையில வெப்பம் தணிந்ததே பெரிய ஒரு வரப்பிரசாதம். அனல் காற்று வீசக்கூடிய இந்த ஏப்ரலிலே, அதுவும் சூரியனின் குத்துக்கதிர் வரக்கூடிய இந்த ஏப்ரல் பத்தாம் தேதி, ஏப்ரல் பத்தாம் தேதி குமரி முனையை அடையும். பதினாலு பதினைந்து தேதிகளிலே டெல்டாவை அடையும். இப்படி அடையக்கூடிய ஏப்ரல் இருபத்தி நாலிலே அது சென்னை உள்ளிட்ட பகுதி அடையும். இந்த நாளிலே சூரியனின் குத்துக்கதிர் விழக்கூடிய நாட்களிலே அனல் காற்று வீச வேண்டிய நேரத்திலே மழை பொழிவது பெரிய வரப்பிரசாதம். ஒதுக்கி ஒதுக்கி பொழியும் என்றோம், ஒதுக்கி ஒதுக்கி பொழிந்து கொண்டிருக்கிறது. ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களாம் டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகள், வேதாரண்யம் பகுதி, திருவள்ளூர் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, இன்னும் ராமநாதபுரத்தில் பாம்பனில் அறுபத்தெட்டு பெய்திருந்தாலும் உள்ளே சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்னும் ஒதுக்கி இருக்கிறது. இன்னும் பல மாவட்டங்களில் ஒதுக்கி இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மழை நாட்களாகத்தான் இருக்கிறது என்பதனால ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களிலே கண்டிப்பாக இரு காற்று இணைவை ஏற்படுத்தி மழைப்பொழிவை பொழிவும் பொழியச் செய்யும் என்பதில் மாற்றம் இல்லை. தற்பொழுது ஆறாம் தேதி வரைக்கும், இன்றைக்கு தேதி நான்கு, நாளை ஐந்து ஆறு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த வெப்பச்சலன இடிமழை, அதாவது கிழக்கு மற்றும் அதாவது குறைந்த அழுத்த கிழக்கு காற்றும், அதாவது வெப்ப நீராவியும் உயரழுத்த குளிர்காற்றும் இணைவதன் காரணமாக தென்னிந்தியா முழுவதுமே காற்று குவிதல் ஏற்படுத்தி மழைப்பொழிவு ஏற்படுத்துகிற நிலையில கோடியக்கரை முனை மற்றும் பல்வேறு இடங்களில் மழைப்பொழிவு வேதாரண்யம் பகுதியெல்லாம் பொழியாமல் இருந்தாலும் அடுத்ததாக வரப்போகிறது எட்டாம் தேதியிலிருந்து குறைந்த அழுத்த பகுதி. அதாவது குறைந்த அழுத்தம் என்பது கடல் நீராவியை கொண்டு வந்து கரையேற்றும் பொழுது தரையில் இருக்கக்கூடிய குளிர் குளிர் குளிர்ச்சியின் காரணமாக நீராவி வெப்பம் நீராவி மழையாக மாறும். இந்த அமைப்பு வரக்கூடிய எட்டாம் தேதி ஏற்ப எட்டு ஒன்பது பத்து பதினோரு தேதிகளில் ஏற்படுத்த போகிறது. பல்வேறு மாதிரிகள் ஆந்திர பிரதேசம் ஒடிசா நோக்கி போகும் என்று காட்டப்பட்டாலும் இந்த ஆண்டு நாம் நீண்ட கால அறிக்கையில் அறிவித்தபடி தமிழ்நாட்டிற்கு குறைந்த அழுத்த பகுதி வரும். ஆனால் அது ஒரு பெரிய மழைப்பொழிவை கொடுக்காவிட்டாலும் குறைந்தபட்சம் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவை சற்று பரவலாக கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. நீள்வட்டத்தில் குறைந்த அழுத்த பகுதி சுழலும் என்பதனால ஆந்திர பிரதேசத்திலும் ஒடிசாவிலும் கூடுதல் காற்றை கரையேற்றும். அதே நேரத்தில் அதுக்கு அடுத்தபடியாக வடகடலோரம் திருவள்ளூர் சென்னையில் கரையேற்றும். அதற்கு அடுத்தபடியாக கடலூர் விழுப்புரம் உள்ளிட்ட வட வட மாவட்டங்களுக்கு சற்று தெற்கு புறம் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் அடுத்தது டெல்டா மாவட்டங்களுக்கும் கரையேற்றும். கரையேற்றினாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடகா ஆந்திர கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பொழிவை பொழிய இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிறதே, பெய் நமக்கு பெய்யவில்லையே என்ற மன வருத்தம் பலருக்கு இருக்கிறது. அறுவடை விவசாயிகளுக்கு நமக்கு வேண்டாம், அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது என்று மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிற நேரத்தில் மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கும் மழை வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். மழை தொடங்கும் என்று அறிவித்த நாள் இரண்டாம் தேதி, அது நேற்றைய முன்தினம். உறுதியாக பெய்யும் என்று அறிவிக்கப்பட்ட நாள் மூன்றாம் தேதி. நேற்றைக்கே பல இடங்களில் கனமழை பொழிந்திருக்கிறது. டெல்டாவில் கூட உரத்த நாட்டிலெல்லாம் கனமழை பொழிவு, தென்னம நாடெல்லாம், தஞ்சாவூர் எல்லாம். ஆகவே பல்வேறு இடங்களில் கனமழை பொழிவு பொழிந்திருக்கிற நிலையில ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் பொழியும், ஏற்கனவே பெய்த இடங்களில் பெய்யாமல் பெய்யாத இடங்களுக்கும் பொழியும். புரியுதுங்களா? பெய்த இடங்களுக்கும் பெய்யலாம், பெய்யாத இடங்களுக்கும் பெய்யலாம். காற்று முக்கடலிலும் இருந்தும் பல்வேறு விதமான குணாதிசயங்களை கொண்டு நுழைகிற காரணத்தினாலே அரபிக்கடலிலிருந்து நுழைந்தால் அது குளிர்காற்று, தமிழ்நாட்டின் தரைவழி உள்ளே பயணித்தால் வெப்பமடைந்த நீராவி காற்று, வடகடலோரம் நுழையும் பொழுது குளிர்காற்று, அது வெப்பமடைந்து நீராவியாக வெப்பச்சலன மழையை கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வரைக்கும் கொண்டு போய் ஏற்றக்கூடிய காற்று உயரழுத்த காற்றின் வெப்பச்சலன மழை பொழிவு சாதகம். பல்வேறு குணாதிசயங்களை கொண்ட காற்று பல்வேறு மணி நேரங்களிலே பல்வேறு விதமான காற்று குவியும் இடத்தை மாற்றி அமைத்துக் கொண்டு மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவு இன்றுடன் நிறைவடைய போவதில்லை. மழைப்பொழிவு ஆறாம் தேதி வரை இந்த வெப்பச்சலன மழையாகவும், ஏழாம் தேதி தீவிரம் குறைந்து மழைப்பொழிவு பரப்பில் குறைந்திருந்தாலும் எட்டாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை குறைந்த அழுத்த பகுதி மழைப்பொழிவை தர இருக்கிறது. நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி வந்து குவியிருக்கிறது. இருந்தாலும் நீள்வட்டமாக இருக்கிற காரணத்தினாலே ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசாவில் அதிக மழைப்பொழிவு காத்திருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய வேதாரண்யம், திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதுவரை ஒதுக்கி இருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் அங்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மதியம், அதாவது ஒரு ஒரு மணி ரெண்டு மணி அளவிலே மழைப்பொழிவு. இன்றைக்கு காலையில கொஞ்சம் வானம் தெளிவாக இருக்கும். பிறகு மதியத்தில் இடிமழை பொழிவு கடலோரமும் தென்கடலோரமும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கோயமுத்தூர், அதாவது நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, பெதப்பம்பட்டி, பெரியப்பட்டி போன்ற பகுதிகளுக்கும் தாராபுரத்தில் இருந்து அப்பாஜி கவுண்டன்பதி வரைக்கும் உள்ள பகுதிகளுக்கு கனமழை பொழிவை பொழிந்திருக்கிறது. முக்கோணம், ஆர்வேலூர் போன்ற பகுதிகளுக்கும் உடுமலைப்பேட்டத்தின் மேற்கு பகுதிக்கு மழைப்பொழிவு ஒதுக்கி இருந்தாலும் அந்த இடங்களுக்கு இன்றைக்கு மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. பொள்ளாச்சி வடக்கு, வடகிழக்கு, அப்போ அதே போல நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம் போன்ற பகுதிகளுக்கு நேற்றைக்கு நல்ல மழை பொழிந்திருக்கிற நிலையில அந்த இடத்தில் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு இன்றைக்கு மழை பொழிவை கொடுக்கும். அதே போல கேரளாவின் அனைத்து கடவாய் பகுதிகளுக்கும் நீலகிரி மாவட்டத்தை ஒட்டியுள்ள பகுதி, அட்டப்பாடி பகுதி, வெள்ளியங்கிரி பகுதி, சிறுவாணி பகுதி மற்றும் அப்பாச்சி கவுண்டர்மதி இருக்கக்கூடிய பாலக்காட்டு கவன் பாலக்காட்டு கணவாய் பகுதி, மேலும் கொல்லங்கோடு, கொழிஞ்சாம்பாறை இருக்கக்கூடிய பொள்ளாச்சி பொள்ளாச்சி வால்பாறைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், கேரள பகுதிகள் மற்றும் மூணாறு உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் மறையூர் உள்ளிட்ட அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகள், தேனி மாவட்டத்தோட முல்லை பெரியாறு, சுருளி மற்றும் போன்ற பகுதிகள், மேலும் தேக்கடி பகுதிகள், சதுரகிரி மலைப்பகுதி, மேலும் ராஜபாளையம் மேற்கு பகுதிகள், மலைப்பகுதிகள், மேலும் புளியக்குடி, கிருஷ்ணாபுரம் உள்ளிட்ட தென்காசி மாவட்ட பகுதிகள், குற்றாலம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தோட மாஞ்சோலை, காக்காட்சி போன்ற பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தோட கொல்லங்கோடு மற்றும் பூவாறு, விழிஞம் கேரள பகுதி மற்றும் அப்படியே நெய்யாற்றின்கரை, அப்படியே பார்த்தீங்கன்னா பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, திற்பரப்பு, சிற்றாறு ஒன்று ரெண்டு போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழை காத்திருக்கிறது. ஆறாம் தேதி வரை வெப்பச்சலன இடிமழை பொழிவாகவும், ஆறாம் தேதிக்கு மேல் ஏழாம் தேதி ஒரு நாள் தீவிரம் குறைந்திருந்தாலும் எட்டாம் தேதியிலிருந்து குறைந்த அழுத்த பகுதி மழையாகவும், ஒன் எட்டு ஒன்பது பத்து பதினொன்னில் குறைந்த அழுத்த பகுதி மழையாக இருந்தாலும் அதுவும் ஆந்திர பிரதேசத்தில் அதிக மழை பொழிவு பொழிந்தாலும் தமிழ்நாட்டிலே காற்று குவிதல் குறைவாக இருந்தாலும் எங்கும் முற்றிலுமாக வானிலை அமைப்பில் மாறி மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இதுல முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் கூட சில இடங்களில் உயர வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னன்னா வெப்பமடைந்த காற்று உள்ளே பயணிக்கிறது, குளிர்விக்கும் நேரம் வரைக்கும் வெயில் அதிகமாக இருக்கும். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு ஈரோட்டிலே முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து டிகிரி, அதாவது நூறு டிகிரிக்கு நெருக்கமாக இருந்தது. இருந்தாலும் அதன் அருகே மழைப்பொழிவையும் கொடுத்தது. ஆகவே ஆறாம் தேதி வரை இப்படி வெப்பம் உயர்ந்துதான் மழைப்பொழிவை கொடுக்கும். எட்டாம் தேதிக்கு மேல் இருப்பது வெப்பம் தணிந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நாளில் கூட சில இடங்களிலே உள்பகுதிகளில் வேலூர் மற்றும் திருப்பதி உள்ளிட்ட பகுதிகளில் கொஞ்சம் வெப்பம் கூடியிருந்தாலும் ஒவ்வொரு இடங்களில் வெப்பச்சலன இடிமழை பொழிவாகவும் ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே குறைந்த அழுத்த பகுதி இடிமழை பொழிவாகவும் கொடுக்கும். எது எப்படியோ மழைப்பொழிவு தொடர்ந்து இருக்கிறது. இதற்கு அடுத்த நிகழ்வு பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை இருக்கிறது. ஆக மழைப்பொழிவானது இந்த கோடையில அனல் வீசக்கூடிய இந்த அனல் கோடையில சுட்டரிக்கும் வெயில் காலத்துல இந்த மழை பொழிவு பொழிவதும் குறைந்திருப்ப வெப்பம் குறைந்திருப்பதுமே பெரிய வரப்பிரசாதம் என்று நினைத்து கொண்டு ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு இன்று நாள் வரக்கூடிய நாட்களிலே மழை பொழியும் என்பதை நினைவில் கொண்டு அவநம்பிக்கை கொண்டு இது பெய்யாது இப்படிப்பட்ட என்று ஒரு தன் மனதிலே வேதனையை சுமந்து கொண்டு இருக்காமல் இன்று ஒதுக்கினால் நாளை பெய்யும், நாளை ஒதுக்கினால் மறுநாள் பெய்யும், என்றோ ஒரு நாள் பெய்யும், காற்று குவிதல் அப்படித்தான் அமையும், நமக்கும் பெய்யும் என்ற நம்பிக்கை கொண்டு அறுவடை போன்றவைகளுக்கு முன்னெச்சரிக்கை கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.